ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கீரை பொரியல் வச்சு பீர்க்கங்காய் கூட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பீர்க்கங்காய் கூட்டுக்கு பாசிப்பருப்பு போட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ பாசிப்பருப்பு, பூண்டு, மஞ்சள், ஜீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு வேக வைக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இதுக்கிடையில் சாதத்துக்கு ஒலையும் கொதிச்சிருச்சு. ஸோ அரிசி களைஞ்சி போடுறேன். சாதத்துக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணுவோம். ஸோ நான் அரிசி களைஞ்சி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சிட்டேன். இப்போது கூட்டுக்கு தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிக்கணும். நான் காஞ்ச மிளகா ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், குழம்பு தூள் எதுவும் போட மாட்டோம். ஸோ வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக அதோட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க வதங்குறதுக்கு. ஸோ நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா மசியட்டும். நான் ஆல்ரெடி பீர்க்கங்காய் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நான் சிம்பிளாக கூட்டு வைக்கிறேன். ஸோ இப்போ பீர்க்கங்காவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ ரெடி ஆனதும் நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை அதோட ஆட் பண்ணிடுங்க. அந்த பருப்பை கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். பட் நான் அது எதுவும் ஊற்றலை. ஸோ இதுவே லைட்டாக கொதிச்சா போதும், திக்காயிடும். இப்போ கீரைக்கு ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்ருக்கேன். ஸோ அது கூட உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, கீரைக்கு ஏற்ற உப்பு. ஏன்னா கீரைக்கு வந்து உப்பு வந்து ஜாஸ்தி வரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவு நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்ச கீரையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரை ஒரு 5 to 10 minutes நல்லாவே வெந்துடும்.
ஸோ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரை வெந்ததும் ஃபைனலாக கொஞ்சம் ஜீரகம் கசக்கி போடுங்க, நல்லாயிருக்கும். பட் நான் அது மிஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரைக்கு ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீக்லி நம்ம வந்து 2 டைம்ஸ் இல்லை 3 டைம்ஸ் கீரை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபைனலாக தேங்காய் துருவி ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் போட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரியல் ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பீர்க்கங்காய் கூட்டு கீரை பொரியல் தான். ஸோ ஃபைனலாக சுட சுட சாதம், பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு போட்ட கூட்டு, அப்புறம் கீரை பொரியல். Thank you for வாட்சிங்.